நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர். கடந்த புதன்கிழமை எமது அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் எனக்கும் எனது குடும்பத்தினருக்கும் அச்சுறுத்தல் விடுத்ததாக நாம் போலீசில் அளித்த முறைப்பாட்டுக்கு இணங்க இன்று எமக்கு போலீசார் எதிர்வரும் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த அச்சுறுத்தல் விடுத்த தரப்பிலிருந்து மூவரை நீதிமன்றத்துக்கு முற்படுத்தி இருப்பதாகவும், எமது தரப்பில் முறைப்பாட்டாளராக என்னையும் எனது மனைவியையும் நீதிமன்றத்துக்கு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வருமாறும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இந்த இக்கட்டான காலகட்டத்தில் எமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது உடனடியாக எந்த விதமான பாராபட்சமும் இல்லாமல் விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்ததற்காக நீதிமன்றத்தில் இந்த நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தியதற்காக நாம் முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, போலீஸ் திணைக்களத்துக்கு நன்றி கூறுகின்றோம். ஆனால் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்க நேற்று முந்த நாள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம் Kandasamy Inbarasa, Rehabilitated Liberation Tigers of Tamil Eelam Party என்று தானே அவர் சொல்றார். இது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி என்று சொல்றார். ஒரு சமூக வலைத்தள ஊடகத்துக்கு அவர்கள் புலிகள் இருந்த காலத்திலையும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அனைவரது கருத்துகளையும் இடம் கொடுத்தவர்களாக அறியப்பட்டவர்கள். அந்த ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் இவர் பதியப்பட்ட தனது கட்சி பதியப்பட்ட கட்சியாக சொல்கின்றார். இப்போ இவர் இவர் எந்தவித பயமும் இல்லாமல் சமூக ஊடகத்தில் என்னை கொல்லுவேன் என, காரணம் நான் புலிகளுக்கு எதிராக அரசியல் செய்கிறேன் என கூறுகின்றார். இதை ஒரு கேளுங்க, ஒரு 3 நிமிஷம்.
நாட்டுக்குத்தான் ஆதரவா என்பிபி அரசாங்கம் இந்த நாட்டை சரியா கொண்டு போகணும். உங்களை போல குள்ள நரி கூட்டங்கள் தான் அந்த நாட்டை குழப்புறேன். இப்போ சரியான ஜனாதிபதி வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இடம் இல்லை. ஏன்னா நீங்க இப்படித்தானே சொல்லி சொல்லி அரசியல் செய்தி அரசாங்கத்துல வக்காலத்து இங்க யாழ்ப்பாணத்துல வந்து வேட்டையாடுற இல்ல அரசாங்கத்துல ஒரு மினிஸ்டரா இருந்தியா நீ ஒரு தனி நபர் நீ யாருடா நீ? நீ என்னன்றா விடுதலை புலிகளுக்கு எதிர்ப்பா அரசியல் செய்வாய்? எங்கட மக்களுக்கு எதிர்ப்பா அரசியல் செய்வா? புலிகள் ஆறடா கொண்ட ஒரு விவரத்தை காட்டுறா நீ. நிறுத்திக்கொள் அருஞ்சித்தாத்தன், இதான் கடைசி முதல் நிறுத்திக்கொள்.
கடைசியில சொல்றதா நிறுத்திக்கொள் அருண் சித்தார்த், கடைசி வார்னிங். சரி, அப்ப இப்ப இதுல இருக்கிற 2 பிரச்சனை வந்து, முதலாவது நாங்கள் தேர்தல் திணைக்களத்துக்கு புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம் பதிவு செய்யப்பட்ட தனது கட்சி என்று பொதுவழியில இவர் சொல்கின்றார். ஒருவேளை இவர் வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்களிடம் காசு வாங்குவதற்காக, புலி ஆதரவாளர்களிடம் காசு பெறுவதற்காக பதியப்படாத ஒரு கட்சியை இந்த பேரை பாவிக்கிறாரோ தெரியல எங்களுக்கு. ஆனால் தேர்தல் திணைக்களம் இவர் பகிரங்கமாக இது பதியப்பட்ட கட்சி என்று சொல்றதால 1978ஆம் ஆண்டு மே 18ஆம் திகதி பாராளுமன்றத்தினூடாக இந்த நாட்டில் பயங்கரவாதிகளாக தடை செய்யப்பட்ட புலிகளின் பெயரில் எவ்வாறு ஒரு கட்சி நீங்கள் பதிவு செய்து கொடுப்பீர்கள்? ஸோ இது தொடர்பான விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். சிறார் போராளி என்று சொல்கிறார். போராளி இல்லை, இவர் பயங்கரவாதி. உலக நாடுகள் எல்லாம் யுனிசெஃப் வரைக்கும் சிறுவர் படையணியில பலாத்காரமாக சிறார்களை இவர் விரும்பி போனாலும் விரும்பாமல் போனாலும் அது பலாத்காரம் என்றுதான் கொல்லப்படும். 13 வயசுல ஒரு ஆளுக்கு ஆயுதம் கையில கொடுக்கிறது. 18 வயதுக்கு கீழ்பட்டவர்களுக்கு கையில ஆயுதம் கொடுப்பது சர்வதேச ரீதியாக மிக கொடிய ஒரு குற்றமாகும். ஸோ அந்த குற்றத்தை இவர் ஒத்துக்கொள்கின்றார். இவருடைய அமைப்பு செய்திருக்கிறதா? இவர் 13 வயசுல இவர் ஆயுதம் கையில் எடுத்து என்று சொல்கின்றார். ஆகவே சர்வதேச நாடுகள் முன்வைத்த குற்றம் முன்னாள் புலியொருவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதை ஆதாரமாக கொண்டு மேலதிக விசாரணைகளை நடத்துமாறு தேசிய சர்வதேச அமைப்புகளிடம் கோரிக்கை விடுக்கிறோம். அருண் சித்தார்த், நீ கொழும்பு இல்லை, யாழ்ப்பாணம் இல்லை, ஐரோப்பா இல்லை, எங்கேயுமே நீ வாழ முடியாது. புலிகளுக்கு எதிராக கதைச்சா மண்டதான் என்று காட்டுறார். போராட்டத்தை வளர்க்கணுமெண்டா நாங்கள் களைகளை எடுக்கத்தான் வேணுமா? புலிகள் இன்னும் இருக்கு என்று இவர் இதுல மிக தெளிவாக அறிக்கை விட்டிருக்கிறார். அப்ப இந்த அரசு புலிகள் அழிக்கப்பட்டது என்று 2009ஆம் ஆண்டு சொல்லுது. ஆனா இவர் சொல்றார், முன்னாள் பயங்கரவாதியும் பயங்கரவாத அமைப்பான புலியின் சிறுவர் பயங்கரவாதியும் ஒரு தெளிவான வாக்குமூலம் ஒன்று அளித்திருக்கின்றார், புலிகள் இருக்கணும். அப்ப பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு நாங்கள் இந்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த இருக்கிற புலிகள் எங்கெங்க இருக்கிறார்கள் அனைவரையும் காட்டித்தாண்டு. ஏனென்றா புனர்வாழ்வில் 12,000 பேர்ல முக்காவாசி பேர் எல்லாரையும் மெட்ட மெட்டாக்களை காட்டி கொடுத்து தான் வெளியில வந்தவர்கள். அப்ப இவர் உட்பட, அப்ப இவர் காட்டி தருவார், நீங்க கேளுங்க எங்க மிச்ச புலிகள் இருக்கிறோம். ரெண்டாவது, தலைவர் இருக்கின்றார் என்று சொல்கின்றார். பிரபாகரனும் இன்னும் இறக்கவில்லை என்று சொல்கின்றார். இந்த நாட்டு அரசாங்கம் பிரபாகரன் மே 18ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு இறந்ததாக அறிவித்திருக்குது. இவர் இல்லை என்கிறார். பிரபாகரன் இருக்கிறார் இல்லை என்ற சர்ச்சை நீண்ட காலமாக போய் கொண்டிருக்குது. ஆகவே பிரபாகரன் இருக்கிறார் என்று சொல்கின்ற இந்த நபரை பிரபாகரன் எங்க இருக்கிறார் என்று
பயங்கரவாதிகள் இன்றைக்கு 32 மேற்பட்ட நாடுகள் 2025 ஆகியும் இந்த புலிகள் அமைப்பை தமது தடை நீக்காமல் பயங்கரவாத பட்டியலை வைத்திருப்பதற்கான காரணம், தமிழர்கள் வாழ்கின்ற இந்தியா உட்பட, மலேசியா உட்பட, சிங்கப்பூர் உட்பட இவர்கள் இன்னும் ஜனநாயக ரீதியாக நாகரீக உலகத்துக்கு வரல. இவர்கள்ட்ட இன்னும் அந்த பாசிச கொடூர கொலை மென்டாலிட்டி அட்டிடியூட்டோட அந்த மனப்பான்குடன் தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றதுக்கு சகல நாடுகளும் புலிகளை தடை செய்த சகல நாடுகளின் புலனாய்வு அறிக்கைகளும் இற்றை வரை இருக்கு. மிக பிரதானமான காரணம் அரசுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்றோம், நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி சட்ட விரோதமாக தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை கொண்டாடுவதற்கு அனுமதி அளித்ததன் மூலம்தான் இந்த நிலைமை இன்று தோன்றியிருக்கின்றது. ரைட். மாவீரர் என்று சொல்லப்படுபவர் யார்? இந்த செத்தா சனங்களா? ஏனைய அமைப்புகளில் இருந்தவர்களா? இப்ப யுத்தத்தால கொல்லப்பட்டவர்களை நினைவேந்துவதானால் ஏனைய அமைப்புகளில் இருந்த இப்ப லெப்ட் லோ புலட் நிறைய 37 அமைப்புகள் இங்கு இருந்தது. அந்த அமைப்புல புலிகளால கொல்லப்பட்ட மக்களை அங்க இருந்திருக்கணும், சாமானிய மக்களுடைய படங்கள் அங்க இருந்திருக்க வேணும், முஸ்லிம் மக்களுடைய படங்கள் அங்க இருந்திருக்க வேணும், சிங்கள மக்களுடைய படங்கள் அங்க இருந்திருக்கணும். அங்க எதுவுமே கிடையாது. வெறுமனவே ஏனையவர்களை கொலை செய்த புலிகளின் உறுப்பினர்களைத்தான் நீங்கள் கொண்டாடுவதற்கு அனுமதி அளித்திருக்கின்றீர்கள். அது அரசியலமைப்பை மீறும் செயலாகும், அரசியலமைப்புக்கு சட்ட விரோதமான செயலாகும். அரசியல் அமைப்பை நீங்க வயலேட் பண்றீங்க, கான்ஸ்டிடியூஷனல் வயலேஷன் ஒன்று. ஏனென்றா புலிகள் என்கின்ற அமைப்பு இந்த நாட்டில் இன்னமும் இந்த நிமிடம் வரை பயங்கரவாதிகளாக தடை செய்யப்பட்டிருக்கு. ஒன்று, நீங்க இவரோட தடையை நீக்கி, இப்ப நீங்கள் ஜேவிபி என்கின்ற சொல்லப்படுகிற நம்மளோட தாய் கட்சி, இந்த என்பிபி அரசாங்கத்தின் ஜேவிபி இறந்த உறுப்பினர்களை நீங்க இல்மா விருது என்று கொண்டாடுறீங்க. ஓகே, அது இல்ல, அதுக்கு எந்த விதமான சட்ட பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஜேவிபி இன்றைக்கு ஒரு ஜனநாயக கட்சி, தடை அகற்றப்பட்டிருக்கின்றது, தடை செய்யப்பட்ட அமைப்பு இல்லை, ஆகவே நீங்க கொண்டாடுங்க. சோ அதே மாதிரி இவைகளுக்கு நீங்க தடையை நீக்கி விடுங்க, அவர்கள் கொண்டாடட்டும், பிரச்சனை இல்லை. தடையையும் வைத்துக் கொண்டு அரசியலமைப்பால பயங்கரவாதிகளாக பாராளுமன்றத்தினூடாக சட்டமூல விசேட சட்டமூலத்தினூடாக தடை செய்யப்பட்டிருக்கின்ற அமைப்பை நீங்க கொண்டாட அனுமதி அளிப்பது அரசியல் அமைப்புக்கு விரோதமாகும். மூன்றாவது, இவர்கள் எங்கள் வீடுகளில் கொலை செய்திருக்கின்றார்கள், எமது வீட்டு உறுப்பினர்களை படுகொலை செய்திருக்கின்றார். நாங்கள் அந்த படுகொலை செய்யப்பட்ட எமது உறுப்பினர்களை நினைவேந்த துணுக்காய்க்கு போகல, துணுக்காயில தான் கொண்டு போய் 3000க்கு மேற்பட்ட தமிழ் மக்களை எமது வீட்டு உறுப்பினர்கள் உட்பட வைத்து இந்த கொடூர பாசிச புலிகளால் கொல்லப்பட்டார். அங்க நாங்கள் ஒரு மெழுகுதிரி கொளுத்து தான் நாங்களும் போனோம். ஆனால் எம்ம அங்க இருக்கின்ற என்ன கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சியை சேர்ந்த ஆனந்த பிரசாத் என்கின்ற இந்த நபரின் தலைமையில முன்னாள் புலிகள், இதே மாதிரி முன்னாள் பாசிச புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புலிகள் 15 பேருக்கு மேற்பட்டவர்கள் தடுத்து நிறுத்தி எம்மை தாக்குவதற்கு முயற்சித்தார்கள். என்ற இதில் இருந்த மைக்கை புடுங்கி எறிந்தார்கள். ஆபாசமாக ஒரு பெண் இருப்பது தெரியாமல் மிக ஆபாசமாக எனது மனைவியுடன் அடியே புடிய இவர் பேசியிருக்கின்றார். அப்ப ஏனைய தமிழ் மக்கள் யோசிங்க, இவர்கள் கொலை செய்தவர்களின் எங்கட வீட்டுல கொலை செய்தவன் உயிர் இல்லையா? அப்ப நாங்கள் எங்களுக்கு ஏன் அந்த நினைவேந்தல் மறுக்கப்படுகிறது? இவர்களுக்கு மட்டும் எவ்வாறு இந்த நினைவேந்தல் அனுமதிக்கப்படுகிறது? அப்ப இது எல்லாமே வந்து மிக மோசமான மனித உரிமை மீறலும், அரசியலமைப்பு மீறலும், சட்ட மீறலும், எங்களுடைய அடிப்படை உரிமை மீறலுமாகும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேஷன். என்னுடைய வீட்டில் ஒரு ஆள் கொலை செய்ய 3 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கொன்றவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இந்த சட்டத்தினால் தண்டனை வழங்கப்படவில்லை. எனது கண்ணுக்கு முன்னால் என் வீட்டில் கொலை செய்தவர்கள் கொலைகாரர்கள் மாவீரர்களாக கொண்டாடப்படும் பொழுது ஒரு மனிதன் தனது கையில் என்று ஆயுதம் ஏந்துவானாக இருந்தால் இந்த சட்டம், ஒரு நாட்டில் இருக்கிற சட்டம் தனது ஒரு குடிமகனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு முறையாக நீதி வழங்காத பொழுது அந்த சட்டத்தின் மீது அந்த குடிமகன் நம்பிக்கை இழக்கும் பொழுது தனக்கான நீதியை தான் பெற்றுக் கொள்வதற்காக சட்டத்தை கையில் எடுப்பார். அப்ப அது ஒரு நாட்டுக்கு மிகவும் மோசமான ஒரு முன்னுதாரணமாக அமையும். ஆகவே தடை செய்யப்பட்ட அமைப்பை நினைவேந்த அனுமதிப்பதன் ஊடாக நீங்கள் பாரிய சட்டமீறல் செய்கின்றீர்கள். இதே மாதிரி ஏனைய மக்களும் சட்டங்களை தமது கையில் எடுத்தால் இந்த நாடு என்னவாகும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இரண்டாவது. மூன்றாவது, நேற்று திருகோணமலையில இது ஒரு பௌத்த நாடாக இருந்தும் ஒரு புத்தர் சிலையை அனுமதி இல்லாமல் வைத்ததற்காக அகற்றப்பட்டிருக்கின்றது. ஒரு விகாரை ஒன்று கட்டப்படுவதாகவும் அங்கு புத்தர் சிலை ஒன்று வைக்க அனுமதியின்றி வைக்க முயற்சித்ததால அதை அகற்றுவதற்காக நேற்று ஒரு செய்தி ஒன்று அடிபட்டுக் கொண்டிருந்தது. நாங்கள் இந்த அரசிடம் கேட்கிறோம், இந்த திலீபனுடைய இந்த நிமிஷம் வரை இந்த நாட்டில் பயங்கரவாத கொலைகாரர்களாக தடை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அமைப்பின்ற பல கொலைகளுக்கு காரணமான ஒரு நபரின் சிலை ஒன்று நல்லூர் கோயிலுக்கு பின்னில இருக்குது. இது அன்ஆத்தரைஸ்ட் ஸ்டாச்சு, இது அனுமதி பெறாது கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு சிலை. அப்ப இந்த சிலை ஏன் அகற்றப்படவில்லை? அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்ற சிலை அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த பயங்கரவாதியை நினைவேந்துவதற்கு இன்றைய அரசாங்கத்தின் கேபினட் மினிஸ்டரான ராமலிங்கம் சந்திரசேகரன் செல்கின்றார். அவர் இவருடைய இந்த அரசாங்கத்தின் கட்சிக்காரர்கள் அங்கு சென்று பூ போடுகின்றார்கள், கும்பிடுகின்றார்கள். அப்ப இது என்ன மாதிரியான இரட்டை நிலைப்பாடு? இந்த நாட்டின் உயரிய சட்டமான அரசியல் அமைப்பை மிக பாரதூரமாக NPP அரசாங்கம் மீறுவதாக நாங்கள் கருதுகிறோம். ஒரு எதிர்க்கட்சியாக அரசின் தவறை சுட்டிக்காட்டுவது எமது கடமை என்பதற்காக இதை நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். இந்த அரசியலையும் இடதுசாரி அரசுகள் ஊடாகத்தான், இடதுசாரிகள் ஊடாகத்தான் நாங்கள் அரசியல் கற்றுக்கொண்டோம். எனக்கு அரசியல் கற்றுத்தந்தது JVP ஸ்தாபகர்களில் ஒருவரான விக்டர் ஐவன், ராவய பத்திரிகையின் ஆசிரியர் என்று மறைந்த முன்னாள் ஆசிரியரும் ரோஹண விஜயவீரோட ஒன்றாக இருந்தவரும் அந்த நேரம் கை கொண்டு செய்யும் போது கையிழந்தவருமான விக்டர் ஐவன் தான் எங்களுக்கு அரசியல் கற்றுத் தந்தவர், என்னுடைய குருவானவர். அப்ப நாங்களும் இதே முகாமில் இருந்து தான் வெளியில வாரோம். ஆகவே இந்த NPP அரசாங்கத்தில் இருக்க எனது நண்பர்கள்ட்ட சொல்லிக் கொள்றோம், இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பர்சனலா இதை நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. இது கொள்கை ரீதியான பிரச்சனை. அருண் சித்தார்த் இன்றைக்கு இல்ல, இன்று 10-15 வருடங்களா எனது 18-20 வயசுல இருந்து நான் வைத்திருக்கும் அல்லது நான் பிரச்சாரப்படுத்தும் கொள்கை இந்த பாசிச சர்வாதிகார எதேச்சாதிகார முதலாளித்துவ வெளிநாடுகள ஏஜென்ட்டாக வேலை செய்த இந்த நாடை மோசமான பாதாளத்துக்கு படுகொலியில தள்ளின இந்த பயங்கரவாத சித்தாந்தத்துக்கு எதிராகத்தான் நான் என்றும் எனது கருத்துக்களை முன்வைத்திருக்கின்ற எனது நிலைப்பாடு அதுவாக இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த எதிர்ப்பு உங்களுக்கு கொள்கை ரீதியானது, தனிப்பட்ட ரீதியானதாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.